வணக்கம் சென்டம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கையேடு சீரீஸ்ல கிட்டத்தட்ட நூத்தி பத்து சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மூணாவது சாப்டர், தமிழ்நாடு புவியியல் அமைப்பிலிருந்து தமிழக ஏரிகள் மற்றும் நீர்த்தேக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற என்னென்னலாம் ஏரிகள் இருக்கு, என்னென்னலாம் நீர்த்தேக்கங்கள் இருக்கு. இப்போ மழை காலம் வரப்போகுது, ஆட்டோமேட்டிக்காக தெரியும். செம்பரம்பாக்கம் ஏரினால சென்னையே மூழ்கும். வருஷா வருஷம் பிரச்சனைகள் ஆயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து. ஸோ அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் நம்ம அந்த நீர்த்தேக்கங்களை பற்றி பார்ப்போம், ஏரிகள் பற்றி பார்ப்போம். ஸோ இது ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் செம்பரம்பாக்கம் ஏரி எல்லாருக்கும் தெரியும். ஸோ வீராணம் ஏரி தெரியும். ஸோ மற்ற மற்ற ஏரிகள்லாம் சின்ன சின்ன ஏரிகள் நீர்த்தேக்கங்கள்லாம் தெரியணும் இல்லையா? ஸோ வாங்க இது பார்த்துருவோம் என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அமராவதி நீர்த்தேக்கம். அமராவதி நீர்த்தேக்கம் இது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு. ஓகே, திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி தேக்கம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா அமராவதி நகர்ல இந்திரா காந்தி வனவிலங்கு காப்பகம் மற்றும் தேசிய பூங்காவில் அமைஞ்சிருக்கு. காமராஜர் ஆட்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அமராவதி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்பட்டதுனால இந்த நீர்த்தேக்கம் உருவாயிடுச்சு. ஒவ்வொரு டேமும் இருக்குன்னா அதுக்கு அந்தாண்ட சைடு ஒரு நீர்த்தேக்கம் இருக்கும், ஏரியோ அது நீர்த்தேக்கம்னு சொல்லுவோம். ஓகே, இங்கு தென்னிந்தியாவின் இயற்கை சூழல்ல வளர்க்கப்படும் மிகப்பெரிய முதலை பண்ணை பண்ணை வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ ஓகேவா, அதுக்கு பேர் என்ன? முதலைகள் என அழைக்கப்படும் முக்கர் முதலைகள் இதுல வளர்க்கப்படுகின்றன. என்ன அம குரொக்கடைல் வளர்க்கப்படுது அப்படின்னா முக்கர். ஓகே, அதுக்கப்புறம் இரண்டாவது அம்பத்தூர் ஏரி. இது சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. மழைநீர் ஏரியாகும். மழைனால மட்டும்தான் இது வந்து நிரம்பும். சென்னை மாநகரின் குடிநீர் தேவைகளை நிறைவு செய்யும் ஏரிகளில் ஒன்றுதான் இந்த அம்பத்தூர் ஏரி, இரண்டாவது ஏரி. மொத்தம் பத்து ப பதினாறு ஏரி என்னமோ இருக்கு. அப்புறம் பேரிச்சம் ஏரி. ஓகேவா, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேரிச்சம் ஏரி இது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைஞ்சிருக்கு. முக்கிய சுற்றுலா தலமாகவும் கருதப்படுது. அப்புறம் செம்பரபாக்கம் ஏரி, அல்ப இது எல்லாருக்குமே தெரியும். சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சென்னை நகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் முக்கிய ஏரிகள் ஒன்று இதுதான். இது அடையாறு நதியில தோன்றுது. ஓகேவா, இருந்தாலும் இது இப்போதைக்கு சென்னை ஆஃப் சாரோ செம்பரபாக்கம் ஏரின்னு கூட சொல்லலாம். வருஷா வருஷம் இது ஒரு பிரச்சனையா இருக்கு. அப்புறம் கழிவேலி ஏரி என்ன அப்படின்னா இது பாண்டிச்சேரியிலேருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கழிவேலி ஏரி இருக்கு. இது இடம்பெயரும் பறவைகளுக்கான முக்கிய இனப்பெருக்க இடமாகவும் இது கருதப்படுது. ஓகே, அடுத்து ஆறாவது காமராஜ சாகர் நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கம் ஏரி எல்லாம் ஒண்ணுதான். காமராஜ சாகர் எது இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் என்ற கிராமத்துல இது அமைஞ்சிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் கொடைக்கானல் ஏரி. கொடைக்கானல் போனவங்க எல்லாருக்குமே தெரியும். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகரில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இந்த ஏரி உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போதைய மதுரை கலெக்டராக யார் இருந்தாங்கன்னா சர் வேர் ஹென்றி லீவிங் என்பவர் இந்த ஏரியை உருவாக்குவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறாரு.
கொடைக்கானல் போனால் தெரியும், சைக்கிளிங் பண்ணுவோம், அந்த ஏரியை சுற்றி போட்டிங் பண்ணுவோம், அதை சுற்றி சைக்கிளிங் பண்ணியிருப்போம். கொடைக்கானல் சென்டராக இருக்கும் அந்த ஏரி. ஸோ அந்த ஏரி தான் இது. அப்புறம் ஊட்டி ஏரி. ஊட்டியின் முதல் கலெக்டரான ஜான் சல்வின் இந்த ஏரியா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கினார். இங்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் படகு பயணமும் மேற்கொள்ளப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் போரூர் ஏரி. இது உள்ளூர் மக்களால் ரெட்டேரி என்றும் அழைக்கப்படும் இந்த ஏரி சென்னை நகரின் தென்மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த ரெட்டேரி. ஓகேவா? ஆனா அது போரூர் ஏரி. அப்புறம் பழவேற்காடு ஏரி, புலிகாட் லேக். இது வந்து ஆங்கிலத்தில் புலிகாட் ஏரின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து தமிழக ஆந்திர எல்லையில் சோழமண்டல கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. உவர்நீர், அதாவது லகுன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? அந்த சதுப்பு நிலம் சொல்லுவாங்கல்ல, முத்துப்பேட்டை லகுன், அப்புறம் வந்து பிச்சாவரம், அதை வந்து எப்படி சொல்லுவோம், பிச்சாவரம் சாங்சுரியா, சாரி பிச்சாவரம், அதே மாதிரி இதுவும் லகுன் சேர்ந்தது உவர்நீர். இந்தியாவின் இரண்டாவது பெரிய உப்பு உப்பு நீர் ஏரியும் இந்த புலிகாட் லேக்கு தான். இது ஸ்ரீஹரிகோட்டா தீவானது எந்த ஏரியா வங்காள விரிகுடாவில் இருந்து பிரிக்கப்படுது. ஓகே, அதுக்கப்புறம் புழல் ஏரி, புழல் ஏரி அல்லது செங்குன்றம் ஏரி. ஓகே, இதுவும் சொல்லுவாங்க புழல் ஏரி. இந்த ஏரியானது திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது மழைநீர் பிடிப்பு நீர்த்தேக்கமாக இது சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகள். சென்னையை சுற்றி எத்தனை ஏரி இருக்கு பாருங்க. பழவேற்காடு ஏரிக்கு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இது புழல் ஏரி இருக்கு, செம்பரம்பாக்கம் ஏரி இருக்கு, சோ சோமினி ஏரிஸ் அங்கே தான் நிறைய இருக்கு அதை சுற்றி. ஓகேவா? சென்னைக்கு நீர் தர்றதே இதுங்க தான். சோழவரம் ஏரி, இது சென்னை நகருக்கு குடிநீர் வழங்கும் இந்த ஏரி திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு, சோழவரம் ஏரி. அப்புறம் சிங்கநல்லூர் ஏரி, இது எங்கன்னா கோயம்புத்தூர் நகரில் அமைஞ்சிருக்கு, பெரிய ஏரிகள் இது ஒன்று. அப்புறம் வாலாங்குளம் ஏரி, இது கோயம்புத்தூரில் அமைந்துள்ள ஏரிகளில் ஒன்று. நொய்யல் ஆறு இதன் நீர்த்தே ஆதாரமாக இருக்கு. அதுக்கப்புறம் வீர நாராயணபுர ஏரி, இது என்னன்னு சொன்னா வீராணம் ஏரின்னு சொல்லுவாங்க. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்திற்கு அருகில் அமைஞ்சிருக்கு. சோழர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதை வீராணம் திட்டம் அப்படின்னு மூலியமும் கூட குடிநீர் வழங்குறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் அண்ணாதுரையால் வகுக்கப்பட்டது. ஓகேவா? இந்த வீராணம் ஏரி, இந்த வீராணம் ஏரியிலேருந்து சென்னை நகருக்கு குடிநீர் வழங்குறது. ஆக மொத்தம் கடலூர் சிதம்பரம் மாவட்டத்திலேருந்து. அப்புறம் லாஸ்ட்டு என்ன ஏரி அப்படின்னா வேளச்சேரி ஏரி அமைந்திருக்கும் ஏரிகளில் இது ஒன்று. தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை எது அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நம்ம பார்த்துருவோம். கல்லணை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது அப்படின்னா மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை என்ன சோலையாறு அணை. தமிழ்நாட்டின் நீளமான ஆறு எது அப்படின்னா காவேரி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஏரிகள், ஏன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயுமே வந்து குளம் குட்டைகள் இருக்கும், அதுவும் நீர்த்தேக்கங்கள் தான். இதெல்லாம் ஏரிகள் மிகப்பெரிய பரப்பளவை கொண்டிருக்கும், அதிக நீ கொள்ளளவை கொண்டிருக்கும். ஸோ அதனால ஏரிகளுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனால் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் சரி குளங்கள் இருக்கும். ஓகேவா? குளங்களை சுற்றி கோவில் இருக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சென்டர் ஆஃப் the இதில் குளங்கள் இருக்கும். ஏன்னா பெய்கிற மழை நீர்லாம் அதில் தான் வ- வடிஞ்சு அங்கே தான் நீர் தேக்கம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இல்லாமங்கிறதுனால இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உள்ளது. அதை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த சீரீஸ் பார்ட் ஃபோரில் உங்களை சாப்டர் ஃபோரில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.